Sridevi Karumariyamba சுவாமினே நமஹ. நமஹ. ஓம் லோகாதீதாய நமஹ. ஓம் குணாதீதாய நமஹ. ஓம் சர்வாதீத ஓம் சர்வகாய நமஹ. ஓம் சர்வவாகின்யே நமஹ. ஓம் சரஸ்வத்யை நமஹ. சோமின்யே நமஹ. ஓம் லாஸ்யப்ரியாய நமஹ. ஓம் லயகர்யே நமஹ. ஓம் லஜ்ஜாய நமஹ. ஓம் பாவாய நமஹ. ஓம் பாக்யாம்பிரந்திரிகாய நமஹ. ஓம் பக்த சித்தி முக்யாహారాధ్యాయ நமஹ. ஓம் கோமலாங்கியை நமஹ. ஓம் குருப்ரியாய நமஹ. ஓம் ஸ்வதந்திராய நமஹ. ஓம் சர்வதந்திரேஷ்யே நமஹ. ஓம் தர்தின்யே நமஹ. ஓம் காமாய நமஹ. ஓம் காமதுரே நமஹ. ஓம் காமரூபிண்யே நமஹ. ஓம் கலாகதயே நமஹ. ஓம் காய நமஹ. ஓம் பாக்யாம்பிரந்திரிகாய நமஹ. ஓம் பக்த சித்தி கேஹி மாருதஹஸ்திகாய நமஹ. ஓம் சத்யவிரதாய நமஹ. ஓம் சத்யரூபாய நமஹ. ஓம் சர்வாந்தர்யாமின்யே நமஹ. ஓம் சத்யே நமஹ. ஓம் பிராமண்யே நமஹ. ஓம் பிரம்மணே நமஹ. ஓம் ஜனன்யே ஓம் பிரகடாகிருதயே நமஹ. ஓம் பிராணேஸ்வர்யே நமஹ. ஓம் பிராணதாத்ரே நமஹ. ஓம் தத்தமயே நமஹ. ஓம் தத்தவக்தத்ரோவின்யே நமஹ. ஓம் சாமஹேவராய நமஹ. ஓம் அனார்ய கைவல்யப்பிரதாயின்யே நமஹ. ஓம் ஸ்தோத்திரப்பிரியாய நமஹ. ஓம் ஸ்துதிமத்யே நமஹ. ஓம் பதாய நமஹ. ஓம் மனோமயே நமஹ. ஓம் யாமகேஷ்யே நமஹ. ஓம் விமானஸ்தாய நமஹ. ஓம் பச்சன்யே நமஹ. ஓம் வாமகேஸ்வர்யே நமஹ. ஓம் பனகாய நமஹ. ஓம் அஸ்குருதாரித்ராய நமஹ. ஆதிதயజ్ఞாதாய நமஹ. ஓம் சரஸ்வாதீதரூப.
வேற யாரையும் வர சொல்லணும்? அம்பலம் ரமேஷ். மதுரை கான்பாளையம் குறுக்கு தெருவில் அருள்மிகு ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் திருக்கோவில் சார்பாக இன்று 3 நாள் நிகழ்ச்சியாக ஆடிப்பூர விழா நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. முதல் நாள் நிகழ்ச்சியாக லட்சார்ச்சனை 1,00,000 மந்திரங்கள் சொல்லி அம்பாளுக்கு அர்ச்சனை செய்யப்படும். காலை 7 மணி முதல் துவங்கி இரவு 8 மணி வரை லட்சார்ச்சனை நடைபெறும். அதைத் தொடர்ந்து அம்பாளுக்கு புஷ்பம் சாத்துப்படி செய்து அபிஷேக ஆராதனை விழா நடைபெற இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து இரண்டாம் நாள் நிகழ்ச்சியாக ஆடிப்பூர நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. காலையில் கலசாபிஷேகம், இளநீர் அபிஷேகம், மகாபூர்ணாகுதி, தீபாராதனை, அபிஷேகம் நடைபெற்று நெய்வேத்திய பிரசாதம் வழங்கப்படும். அன்று மாலை திருவிளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. இந்த திருவிளக்கு பூஜையை நடத்தி கொடுப்பவர்கள் ஸ்ரீ நவநீத கண்ணன் மகளிர் பஜனை குழுவினர். தொடர்ச்சியாக 35 ஆண்டுகளாக இந்த திருவிளக்கு பூஜை நடைபெற்று வருகிறது. மூன்றாம் நாள் நிகழ்ச்சியாக பால்குட நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. இந்த 3 நாள் நிகழ்ச்சியிலையும் இந்த கோவில் கமிட்டி நிர்வாகிகள் மற்றும் மகளிர் குழு மக்கள், பொதுமக்கள் ஆதரவுடன் சிறப்பாக இந்த திருவிழாவை நடத்தி கொண்டு வருகின்றோம். மக்களுடைய பேராதரவுடன் நல்ல முறையிலே இந்த மக்கள் சேமம் அடைய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையிலே இந்த அர்ச்சனை சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆலயமானது 38 ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கு சொந்த இடத்தில் இந்த கருமாரி அம்மன் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சிறப்பாக கோவில் நிர்வாகம் சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறது. இந்த கோவிலுடைய தாற்பயம் என்னவென்றால், நினைத்ததை நீங்கள் விரும்பி கேட்கும் என்ன ஒரு வரத்தை கேட்டாலும் அது இந்த அம்பாளுக்கு கொடுக்கும். இந்த அம்பாள் வந்து மக்களுக்கு எல்லா சேமங்களையும் கொடுத்து வழங்கி வருகிறது. இன்னும் ஒரு சிறப்பு என்னவென்றால், ஒவ்வொரு திருவிளக்கு பூஜை அப்பவும் வருண பகவான் வந்து இங்க வந்து திருவிளக்கு பூஜை அன்னைக்கு மழை ஒரு 10 நிமிஷம் மழை பெய்யும். இதுதான் எங்களுடைய ரொம்ப சிறப்பா இருக்கும். அந்த வருண பகவான் வந்து ஆசீர்வாதத்துடன் ஒவ்வொரு ஆண்டும் திருவிளக்கு பூஜை நடைபெறும். 3 நாள் நிகழ்ச்சியாக சிறப்பாக நடைபெறும் நிகழ்ச்சிக்கு இன்னும் பொதுமக்கள் திரளாக ஆதரவு தரும். இந்த கோவிலுடைய தலைவராக நான் பெரிசேகரன், செயலாளராக திரு சிவகுமார், பொருளாளராக கோவிந்தராஜன் அவர்களும், இணை செயலாளராக தாசு மெட்டல் சரவணன் அவர்களும், துணை செயலாளராக கார்த்திக் பாபு, இணை செயலாளர் கணேஷ் பாபு, உயர்மட்ட குழுவினர் உறுப்பினர் ரமேஷ் பாபு, திரு JK Premkumar, Vinod, செயற்குழு உறுப்பினர் வினோத், மகளிரணி பெருமக்கள் விஜயதாரணி, விஜயராணி, துர்கா, குப்பமணி பை மற்றும் சுப்புலட்சுமி அம்மா, சுபாஷினி, ஆசா மற்றும் பொதுமக்கள் கவுன்சிலர் பாலயோகி மற்றும் நிர்வாகிகள் இந்த ஆலயத்தை சிறப்பான முறையிலே வழிநடத்தி சென்று வருகிறார்கள்.